தொடர்ந்து சுட்டு வீழ்த்தப்படும் அமெரிக்காவின் அதிநவீன ஆளில்லா விமானங்கள். ஒரு விமானத்தின் மதிப்பு இருநூற்று நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் என தகவல். அடுத்தடுத்து மூன்று விமானங்களை இழந்த அமெரிக்கா. எம் கியூ நயன் ரீப்பர் எனப்படும் அமெரிக்காவின் அதிநவீன ஆளில்லா தாக்குதல் விமானங்கள் தொடர்ச்சியாக சுட்டு வீழ்த்தப்பட்டு வருவதன் மூலம் அந்நாட்டிற்கு ஆயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. மிசைல்ஸ்களை சுமந்து சென்று உயர்மட்ட தலைவர்களை கொல்லும் நவீன வசதிகளை கொண்டது எம் கியூ நயன் ரீப்பர் எனப்படும் ஆளில்லா விமானங்கள். இந்த நிலையில் கடந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இந்த வகை ஆளில்லா விமானத்தை ஏமன் அரசு படைகள் சுட்டு வீழ்த்தின. இதனைத் தொடர்ந்து பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி ஏமனின் ஹோதைதா வான் எல்லையில் பறந்த மற்றொரு ஆளில்லா விமானமும் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளது. முன்னதாக ஈராக்கில் இதே வகை ஆளில்லா விமானம் அங்குள்ள போராளி குழுக்களால் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளது. இந்த வகை ஆளில்லா விமானம் ஒன்றின் மதிப்பு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு கணக்கின்படி முப்பது மில்லியன் அமெரிக்க டாலர் ஆகும். இந்திய மதிப்பில் சுமார் இருநூற்று நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் ஆகும். தற்போதைய மதிப்பு இன்னும் அதிகமாக இருக்கும் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஈராக் மற்றும் ஏமனில் மட்டும் மூன்று ஆளில்லா விமானங்களை இழந்ததன் மூலம் அமெரிக்காவுக்கு சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது.